வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் karbam அடைய உதவக்கூடிய விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பங்குனி உத்திரத்திற்கான பதிவு. பொதுவாக தமிழ் வருடத்தினுடைய கடைசி மாதம் பங்குனி. இந்த பங்குனியில் நமக்கு வருகின்ற கடைசி பண்டிகையாக இந்த பங்குனி உத்திரம் வந்து இருக்குது. இந்த வருடம் நமக்கு பங்குனி உத்திரம் எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியோடு சேர்ந்து வரல. பௌர்ணமி வந்து பன்னிரெண்டாம் தேதி தான். பங்குனி உத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் தேதி வந்து இருக்குது. ஆனால் உத்திரம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்தாம் தேதியிலேருந்து தொடங்கிறது. பத்தாம் தேதி மதியம் ரெண்டு ஏழு மணியிலிருந்து மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை மாலை நாலு பதினோரு மணி வரைக்குமே நமக்கு உத்திரம் நட்சத்திரம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து பூஜைகள் வந்து செய்யணும். உத்திரம் நட்சத்திரத்திற்கான எல்லா விதமான விரதங்களையும் அந்த டைமுக்குள்ளே தான் நம்ம வந்து செய்துக்கணும். சரி, இப்போது நம்ம விரதம்லாம் இருக்கலை, ஆனால் வந்து வழிபாடு மட்டும் செய்யணும், நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பங்குனி உத்திர விரதத்தை திருமண விரதம் கூட சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுக்குமே திருமணம் நடைபெற்ற நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திரத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் வந்து நிறைய புராதன விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த உத்திரம் நட்சத்திரம் வந்து முருகருக்கு ரொம்பவே உகந்த நட்சத்திரம். அதுவும் வந்து பங்குனி மாதத்தோடு சேர்ந்து வரும் பொழுது ரொம்பவே மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா தெய்வங்களுக்குமே திருமணமான நாள் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு திருநாளில் நம்ம என்ன வேண்டினாலும் அது நிச்சயம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த பங்குனி உத்திர தினத்தில் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள்ள அது வந்து சீக்கிரமே நமக்கு கைகூடும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அந்த வகையில் இப்போ நம்ம உண்ணா நோன்புலாம் இருக்க முடியாது, ஃபாஸ்டிங்லாம் இருக்க முடியாது, பூஜை மட்டும் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வந்து பத்தாம் தேதியிலிருந்தே அசைவ உணவுகளை எடுத்துக்கிறத தவிர்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் புதன்கிழமையில இருந்தே நம்ம வந்து அசைவ உணவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இந்த மூன்று நாள் அசைவ உணவுகளை மட்டும் தவிர்த்துட்டு மற்றபடி எல்லா உணவுகளுமே சாதாரணமாக நீங்கள் எப்போவுமே என்ன சாப்பிடுவீங்களோ அதை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ பத்தாம் தேதி இரவு ஏதாவது எளிமையான உணவு எடுத்துக்கிட்டு நீங்கள் பதினோராவது தேதியிலிருந்து நம்ம வந்து விரதத்தை வந்து இருக்க போகிறோம். அதாவது பதினோராவது தேதி காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ளாக ரொம்பவே நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நீங்கள் பூஜைக்குரிய எல்லா விஷயங்களையுமே வியாழக்கிழமையே வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. பூஜை பாத்திரம் கழுவுறதுலேருந்து பூஜை அறை அலங்காரம் வரைக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. பூஜைக்கு தேவையான முக்கியமான பொருட்களை வந்து பார்த்துடலாம். வெற்றிலை பாக்கு பழம் ரொம்பவே அவசியம். அடுத்ததாக பால் பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது தினை மாவு தேன் கலந்த கலவை அல்லது உங்களால் என்ன செய்ய முடியுதோ சித்திரான்னங்களோ அல்லது என்ன உங்களால் சமைக்க முடியுதோ ஏதாவது வந்து சமைச்சு வச்சுக்கோங்க. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா பாலில் கற்கண்டு ஏலக்காய் சேர்த்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணிடலாம். பயன்படுத்தக்கூடிய பூக்கள் எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி நறுமணம் மிக்க மலர்களை வச்சு நம்ம பூஜைகள் செய்யலாம். அப்படி கிடைக்காட்டி நம்ம நம்ம வந்து சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி மலர்கள் ரொம்பவே உகந்தது. அதை தவிர்த்து ரோஜாவோ சாமந்தியோ நீங்கள் வைத்து பூஜைகள் வந்து தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை பத்து முப்பது மணிக்குள்ளார நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் நிச்சயமாக வந்து அந்த ஷட்கோண கோலம் போட்டு எப்போவுமே நம்ம சஷ்டி விரதத்தில் ஏற்றுற மாதிரி ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஆறு நெய் தீபங்கள்லேயும் நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துருங்க. முருகருக்கு நெய்வேத்தியமாக வச்ச பொருள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இருவர் மட்டும்தான் எடுத்துக்கணும். அந்த பங்குனி உத்திர திருநாளில் முருகருடைய சன்னிதானத்தில் அபிஷேக பொருட்களில் முக்கியமாக நீங்கள் வாங்கி தர வேண்டிய பொருட்கள் இளநீர், தேன் மற்றும் கரும்புச்சாறு. இதில் உங்களால் எது வாங்கி தர முடியுமோ அதை வந்து வாங்கி தர தரலாம். இதை தவிர்த்து பால், தயிர் மாதிரியான பொருட்களையும் நம்ம வந்து வாங்கி தரலாம். அடுத்தது நான் சொன்ன அந்த பர்டிகுலர் டைமில் கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசமோ திருப்புகழோ ஏதோ ஒன்று பாராயணம் பண்ணணும். அப்படி இல்லாட்டி கேட்கவாவது செய்யணும். நிச்சயமாக அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் அந்த ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளார நம்ம வந்து எல்லாமே படித்து முடிச்சுட்டு தீபதூப ஆராதனைகள் காமிச்சு முருகரை மனமுருகி வேண்டணும். அதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்ம வந்து பூஜை பண்ணியாச்சு, விளக்கேற்றியாச்சுன்னு நம்ம வந்து போயிடக்கூடாது. முருகா, என்னுடைய வேண்டுதலை வந்து நெய்வேத்தியத்தை எடுத்துக்கிட்டு என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கணும். இந்த வருஷமே எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படணும். நான் ஏதாவது தவறு செய்திருந்தாலோ எங்களுடைய குடும்பத்தினர் முன்னோர்கள் யாராவது தவறு செய்திருந்தாலோ எல்லா பாவத்திற்கும் விமோச்சனம் கொடுக்கும் விதமாக எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து காலையில் ஒரு பத்து முப்பது மணிக்கு நீங்கள் பூஜை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். பூஜை செய்யும் பொழுது நீங்கள் வந்து சாப்பிடாம செஞ்சுக்கோங்க. மற்றபடி வெள்ளிக்கிழமை முழுவதுமே வந்து நீங்கள் வந்து எப்போவுமே உணவு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அசைவ உணவை தவிர்த்துடுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே நமக்கு வந்து உத்திரம் நட்சத்திரம் வந்து முடிஞ்சிடுது. அதனால் மாலை நேரத்தில் பூஜை பண்ணுறதை காட்டிலும் காலை நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு பூஜைகள் செய்ய பாருங்கள். முருகருடைய கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் காலையிலேயே வந்து போங்க. இல்லை காலையில் போக முடியல அப்படின்னா மாலை நேரத்துலையும் போங்க. ஏன்னா மறுநாளைக்கு நமக்கு பௌர்ணமி இருக்குது, அதுவும் வந்து ரொம்பவே நல்ல நாள் தான். அதனால் வந்து காலையில் போக முடியலன்னு வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் வந்து மாலை நேரத்துலையும் போங்க. ஆனால் பூஜைகள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே நீங்கள் வந்து செய்து முடிச்சிருங்க. குழந்தை பாக்கியத்தை தவிர்த்து ரொம்ப நாளாக வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, இல்லை வீட்டில் வந்து வேறு யாருக்காச்சும் திருமணம் ஆகாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இல்லை ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஆனால் அதில் வந்து தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த விரதம் இருக்கிறதன் மூலமாக நமக்கு அதுக்கு ஒரு விமோசனம் வந்து கிடைக்கும். ஆனால் இப்போ நம்ம குழந்தை பாக்கியத்திற்காக இருக்கும் பொழுது அது ஒன்றை மட்டும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக கைகூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.